இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை மீனாவோட மகளுடைய தற்பொழுதைய புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. தமிழ் சினிமால நைன்டிஸ் காலகட்டத்துல கொடி கட்டி பறந்த நடிகைகள்ல ஒருத்தவங்க மீனா. இவங்க ரஜினி, கமல், அஜித்னு பல முன்னணி நட்சத்திரங்கள் கூட இணைஞ்சு நடிச்சிட்டு வந்தாங்க. டாப் நடிகைகள்ல ஒருத்தவங்களா இருந்த மீனா என் ராசாவின் மனசினிலே அப்படின்ற படத்துல தான் நடிகையா அறியப்பட்டாங்க. இதை தொடர்ந்து கோலிவுட்லயும் டோலிவுட்லயும் ஃபேவரட் ஹீரோயினா வலம் வந்தாங்க. இதற்கு நடுவுல நடிகை மீனா வித்யாசாகர் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படின்ற மகளும் இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது சில வருடங்களுக்கு முன்னாடி மீனாவோட கணவர் உயிரிழந்தாரு. கணவரோட இழப்பு மீனாவை ரொம்பவே பாதிச்சிருந்தது. இப்படி பல கஷ்டங்களுக்கு மத்தியில படங்கள்ல பிஸியா இருக்கிற மீனா அவங்களோட சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்காங்க. இந்த நிலையில நடிகை மீனாவோட மகளான நைனிகா தன்னோட அம்மாவை மாதிரியே சின்ன வயசுல இருந்து சினிமாவுல நடிக்க தொடங்கிட்டாங்க. அட்லி இயக்கத்துல தளபதி விஜய் நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தெரி. இந்த படத்துல விஜயோட மகளா நடிச்சு சினிமாவுல அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து பாஸ்கர் ஒரு ராஸ்கல் அப்படின்ற படத்துல அரவிந்த் சுவாமிக்கு மகளா நடிச்சிருந்தாங்க. குழந்தை நட்சத்திரமா மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்ற நைனிகா தற்பொழுது நல்லா வளர்ந்து அடையாளமே தெரியாம மாறிட்டாங்க. சமீபத்துல தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானுவோட பேரன் திருமணம் நடந்திருந்தது. அந்த திருமண விழாவுக்கு மீனா தன்னுடைய மகள் கூட போயிருந்தாங்க. அங்க எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே அட தெரி படத்துல நடிச்ச நைனிகாவா இது அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.